அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Infotech. இந்த வகுப்பில் நாம் அ ஆ குறில் நெடில்கான அந்த ஒலி வித்தியாசத்தை பார்க்க போகிறோம். குறில்னா ஷார்ட் சவுண்ட் ஆ, நெடில்னா ஆ லாங் சவுண்ட். இதை வார்த்தைகள் வரும்போது எப்படி வருது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகே, ஒரு ஒரு வார்த்தையும் ரெண்டு தடவை சொல்கிறேன். எழுத்து கூட்டி படிக்கிறத கேளுங்க. அந்த எழுத்துக்களை கவனித்து அதே மாதிரி நீங்களும் 3 தடவை எழுத்து கூட்டி படிக்கணும். ஏன்னா இந்த சவுண்டு மாறும்போது அதுக்கான பொருள் மீனிங்கும் மாறும். ஓகே, ஆரம்பிக்கலாம். அ ர இம் அறம், ஆ ர இம் ஆரம். அந்த சவுண்டு பாருங்க. ஒரு ஒரு எழுத்தை படிக்கும்போது எப்படி படிக்கிறன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி சொல்லணும். அ ர இம் அறம், ஆ ர இம் ஆரம். இதே மாதிரி 3 தடவை எழுத்து கூட்டி சொல்லுங்க. இரண்டாவது வார்த்தை அ வ இல் அவள், ஆ வ இல் ஆவல், அ வ இல் அவள், ஆ வ இல் ஆவல். சொல்லுங்க. 3. உ இன் உன், ஊ இன் ஊன், உ இன் உன், ஊ இன் ஊன். சொல்லுங்க. நம்பர் 4. ஏ இன் என், ஏ இன் ஏன், ஏ இன் என், ஏ இன் ஏன். சொல்லுங்க.
நம்பர் 4 க இல் கல், கா இல் கால், க இல் கல், கா இல் கால். சொல்லுங்க. நம்பர் 6 ப இல் பல், பா இல் பால், ப இல் பல், பா இல் பால். சொல்லுங்க. அடுத்து ந இம் நம், நா இம் நாம், ந இம் நம், நா இம் நாம். சொல்லுங்க. அடுத்து க இன் கண், கா இன் கான், க இன் கண், கா இன் கான். சொல்லுங்க. அடுத்தது ப ட இம் படம், பா ட இம் பாடம், ப ட இம் படம், பா ட இம் பாடம். சொல்லுங்க.
அடுத்து ம ட இம் மடம், மா ட இம் மாடம். ம ட இம் மடம், மா ட இம் மாடம். சொல்லுங்க. அடுத்து வ ந இம் வனம், வா ந இம் வானம். வ ந இம் வனம், வா ந இம் வானம். சொல்லுங்க. அடுத்து ம ந இம் மனம், மா ந இம் மானம். ம ந இம் மனம், மா ந இம் மானம். சொல்லுங்க. அடுத்து ந க இம் நகம், நா க இம் நாகம். ந க இம் நகம், நா க இம் நாகம். சொல்லுங்க.
அடுத்து ந இ ட இம் நட்டம், நா இ ட இம் நாட்டம். ந இ ட இம் நட்டம், நா இ ட இம் நாட்டம். சொல்லுங்க. அடுத்து த ந இம் தனம், தா ந இம் தானம். த ந இம் தனம், தா ந இம் தானம். சொல்லுங்க. அடுத்து க ர இம் கரம், கா ர இம் காரம். க ர இம் கரம், கா ர இம் காரம். சொல்லுங்க. அடுத்து வ ர இம் வரம், வா ர இம் வாரம். வ ர இம் வரம், வா ர இம் வாரம். சொல்லுங்க.
அடுத்து த ல இம் தளம், தா ல இம் தாளம். த ல இம் தளம், தா ல இம் தாளம். சொல்லுங்க. அடுத்து த ர இம் தரம், தா ர இம் தாரம். த ர இம் தரம், தா ர இம் தாரம். சொல்லுங்க. அடுத்து ச ம இம் சமம், சா ம இம் சாமம். ச ம இம் சமம், சா ம இம் சாமம். சொல்லுங்க. அடுத்து ப ல இம் பலம், பா ல இம். இது வந்து பாலம் அப்படின்னு படிப்போம், பாலம் அப்படின்னு படிப்போம். பா ல இம் பாலம், அப்படி இல்லைன்னா பாலம். ப ல இம் பலம், பா ல இம் பாலம். சொல்லுங்க.
ஓகே, இப்போ உங்களுக்கு டெஸ்ட்டு மொத்தம் 21 வார்த்தைகள் இருக்குது. இதை முதல்ல நோட்டில் எழுதிக்கிட்டு நல்லா பயிற்சி எடுத்துக்கோங்க. எழுதுனதை ஃபோட்டோ எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. அதே மாதிரி எழுத்து கூட்டி படித்து ஒரு தடவையும் வார்த்தைகளாக முயற்சி பண்ணி படித்து ஒரு தடவையும் நீங்கள் அனுப்பணும். நான் படிக்கிறதை கவனிச்சுக்குங்க. முதல்ல எழுத்து கூட்டி படிக்கிற அ ர இம் அறம், ஆ ர இம் ஆரம், அ வ இல் அவல், ஆ வ இல் ஆவல், உ இன் உன், ஊ இன் ஊன், ஏ இன் என், ஏ இன் ஏன், க இல் கல், கா இல் கால், ப இல் பல், பா இல் பால், ந இம் நம், நா இம் நாம், க இன் கண், கா இன் கான், ப ட இம் படம், பா ட இம் பாடம், ம ட இம் மடம், மா ட இம் மாடம், வ ந இம் வனம், வா ந இம் வானம், ம ந இம் மனம், மா ந இம் மானம், ந க இம் நகம், நா க இம் நாகம், ந இ ட இம் நட்டம், நா இ ட இம் நாட்டம், த ந இம் தனம், தா ந இம் தானம், க ர இம் கரம், கா ர இம் காரம், வ ர இம் வரம், வா ர இம் வாரம், த ல இம் தளம், தா ல இம் தாளம், த ர இம் தரம், தா ர இம் தாரம், ச ம இம் சமம், சா ம இம் சாமம், ப ல இம் பலம், பா ல இம் பாலம். ஓகே, இது எழுத்து கூட்டி படிக்கிறது. முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இது வார்த்தைகளாக படிக்க முடியும். அப்போ என்ன செய்யணும்னா அறம் ஆரம், அவள், ஆவல், உன், ஊன், என், ஏன், கல், கால், பல், பால், நம், நாம், கண், கான், படம், பாடம், மடம், மாடம், வனம், வானம், மணம், மானம், நகம், நாகம், நட்டம், நாட்டம், தனம், தானம், கரம், காரம், வரம், வாரம், தளம், தாளம், தரம், தாரம், சமம், சாமம், பலம், பாலம். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், வார்த்தைகளாக படிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. வார்த்தைகளாக படிக்கிறது கஷ்டமாக இருக்குன்னா பரவாயில்ல, எழுத்து கூட்டி கூட படிங்க. நீங்கள் படிக்க படிக்க அடுத்தடுத்த வகுப்புக்கு போகும்போது உங்களுக்கு வார்த்தைகளாக படிக்க முடியும். ஓகே, எழுதி அனுப்பிட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.